வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். கேரளாவில் நாட்டில் முதல் தானியங்கி விழிஞம் துறைமுகத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தார் பிரதமர் narendramodi. இந்த புதுயுக வளர்ச்சியின் சின்னம் புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கும் என பேச்சு. ஆந்திர பிரதேசத்தின் புதிய தலைநகரான அமராவதி நகரை மீண்டும் கட்டமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. மாநில வளர்ச்சிக்கு புதிய நகரம் பெரிதும் உதவும் என நம்பிக்கை. நடுத்தர வர்க்கத்தினரின் வரிச்சுமையை குறைக்கும் விதமாக GST வரி முன்பிருந்ததைக் காட்டிலும் குறைக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னையில் பேட்டி. பன்முகத்தன்மை வாய்ந்த உலக சூழலுக்கு ஏற்றவாறு படைப்பாளிகள் படைப்புகளை வழங்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். உலகளாவிய ஊடகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு உரையாடல் சர்வதேச அளவில் முக்கிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் மத்திய அரசின் பங்களிப்புடன் கோயம்பேட்டிலிருந்து பட்டாபிராம் வரை நீட்டிக்கப்படும். தமிழக அரசு அறிவிப்பு. தமிழ்நாடு முழுவதும் தெரு நாய்களை கட்டுப்படுத்தும் விவகாரம். அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை. அஇஅதிமுக செயற்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி தீர்மானம். புதுச்சேரியில் 30 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய பேருந்து நிலையம் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தனர். IPL cricket தொடர் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் ஹைதராபாத் அணிகள் மோதல்.
விரிவான செய்திகள். கேரளாவில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதல் தானியங்கி துறைமுகமான விழிஞம் சர்வதேச துறைமுகத்தை பிரதமர் narendramodi இன்று நாட்டுக்கு அர்ப்பணித்தார். திருவனந்தபுரம் அருகே விழிஞத்தில் அதாமி குழுமத்துடன் இணைந்து சர்வதேச துறைமுகம் கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் விழிஞம் துறைமுகத்தின் அதிகாரப்பூர்வ திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிரதமர் narendramodi துறைமுகத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். 8,800 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இந்த துறைமுகம் சர்வதேச வர்த்தகம் மற்றும் கப்பல் போக்குவரத்தில் இந்தியாவின் பங்கை அதிகரிக்கும். துறைமுகத்தை திறந்து வைத்து பேசிய பிரதமர் narendramodi, இது புதுயுக வளர்ச்சியின் சின்னம் என்றார். நாட்டில் புதிய பொருளாதார வாய்ப்புகளை இந்த துறைமுகம் உருவாக்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார்.
इस सी पोर्ट को 8,800 करोड़ रुपए की लागत से तैयार किया गया है। अभी इस ट्रांसशिपमेंट हब की जो क्षमता है वो भी आने वाले समय में बढ़कर के 3 गुनी हो जाएगी। यहां दुनिया के बड़े मालवाहक जहाज आसानी से आ सकेंगे। अभी तक भारत का 75% ट्रांसशिपमेंट भारत के बाहर के पोर्ट पर होता था। इससे देश को बहुत बड़ा रेवेन्यू लॉस होता आया है। ये परिस्थिति अब बदलने जा रही है। अब देश का पैसा देश के काम आएगा।
இவ்விழாவில் கேரள ஆளுநர் ராஜேந்திர அர்லேகர், முதலமைச்சர் பினராயி விஜயன், துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால், மாநில அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆந்திர பிரதேசத்தின் புதிய தலைநகரான அமராவதி நகரை மீண்டும் கட்டமைக்கும் பணிகளை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். விஜயவாடாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆந்திர பிரதேசத்தில் செயல்படுத்தப்படவுள்ள 58,000 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாநில வளர்ச்சிக்கு புதிய நகரம் பெரிதும் உதவும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியாவின் வளர்ச்சிக்கான பாதையில் இன்று தொடங்கப்பட்டுள்ள ஏராளமான திட்டங்கள் பெரிதும் உதவும் என்று பிரதமர் கூறினார். அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர்.
आंध्र के लोगों के साथ योग करूंगा और दुनिया का एक कार्यक्रम यहां पर होगा। इस कार्यक्रम का महत्व इसलिए भी है कि अंतर्राष्ट्रीय योग दिवस का 10 साल की यात्रा का ये 10वीं साल का महत्वपूर्ण पड़ाव है। पूरे विश्व में योग के प्रति एक आकर्षण है। इस बार पूरी दुनिया 21 जून को आंध्र की तरफ देखेगी और मैं चाहूंगा कि आने वाले 50 दिन पूरे आंध्र में योग को लेकर के एक जबरदस्त वातावरण बने, स्पर्धाएं हो और वर्ल्ड रिकॉर्ड करने का काम आंध्र प्रदेश करके पूरी दुनिया को चकित कर दे।
நடுத்தர வர்க்கத்தினரின் வரிச்சுமையை குறைக்கும் விதமாக GST வரி முன்பு இருந்ததைக் காட்டிலும் குறைக்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை அரசியலாக பார்க்கக்கூடாது என்றார். இந்த விவகாரத்தில் திமுக அரசியல் ஆதாயம் தேட முயற்சி செய்வதாக அவர் கூறினார். தமிழகத்திற்கு தேவையான நிதியை மத்திய அரசு ஒதுக்கும் போது தம்மிடம் நன்றி தெரிவித்துவிட்டு வெளியில் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதாக திமுக மீது அவர் குற்றம் சாட்டினார். கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் நீட்டிப்புக்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை நீட்டிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பிலிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டன. இதனையடுத்து சென்னை மெட்ரோ ரயிலை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வெளிவட்ட சாலை வரை நீட்டிப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கையை சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி தமிழக அரசிடம் சமர்ப்பித்தது. இதன்படி 21.76 கிலோமீட்டர் தூரம் அமையவுள்ள இந்த திட்டம் 9,928 கோடி ரூபாயில் அமையவுள்ளதாக ஒப்புதல் அளித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பன்முகத்தன்மை வாய்ந்த உலக சூழலுக்கு ஏற்றவாறு படைப்பாளிகள் படைப்புகளை வழங்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மும்பையில் உள்ள ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்று வரும் வேவ்ஸ் உச்சிமாநாட்டில் உலகளாவிய ஊடகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு உரையாடல் நிகழ்ச்சியில் ஜெய்சங்கர் உரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க புத்தாக்க கண்டுபிடிப்பு அவசியம் என்றார்.
In many ways, technology can strengthen awareness of our vast heritage and deepen consciousness about it, especially for younger generations. We also bear in mind that innovation is key to the leapfrogging that will create a developed India by 2047, what we call Viksit Bharat.
உலகளாவிய ஒலி ஒளி உரையாடலில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், $3 டிரில்லியன் மதிப்பிலான ஊடகத்துறை வளர்ச்சியடைய வேண்டியது அவசியம் என்று குறிப்பிட்டார். இத்துறையில் அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், இந்த உரையாடல் உலக அளவில் முக்கிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார். அனைத்து நாட்டு பிரதிநிதிகளும் பிரதமரின் இந்த முன்முயற்சியை பாராட்டியிருப்பதாக அவர் கூறினார்.
Globally, the media and entertainment industry is valued around $3 trillion US dollars. But its true value goes far beyond the numbers. The true value lies in the empathy that it creates, in the ideas that it conveys, and in the future that it helps us imagine.
இந்நிகழ்ச்சியில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், 60 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தாய்மொழியாக இருப்பது தமிழ். இந்த தமிழ் மொழியிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது வட திராவிடம், தென் திராவிடம், நடு திராவிட மொழிகள். இந்த மொழிகளினுடைய தாயாக இருப்பது தமிழ். எடப்பாடியா பழனிசாமி அவர்கள் அண்ணன் முதலமைச்சராக இருந்தார். அவரோட அப்படியே பயணம் நிறைய அந்த அணி இந்த அணி இவங்க அவங்க எல்லாம் போனாங்க. எந்த இதுக்கும் போகல. கட்சி எங்க இருக்கோ திமுகவை வீழ்த்துவதற்குரிய ஒத்த கருத்துடையவர்கள், அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற கருத்துடையவர்கள் ஒன்று சேருவது கூட்டணி பர்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Shorts looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. தில்லியில் பெய்த கனமழை உள்ளிட்ட சில முக்கிய தேசிய செய்திகளை தற்போது காணலாம்.
மூத்த குடிமக்களுக்கான பாதுகாப்பு, வாழும் சூழ்நிலையை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியிருக்கிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெற்ற மூத்த குடிமக்களுக்கான நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், 70 வயதை கடந்தவர்களுக்காக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பிரதமரின் ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டம் செயல்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தின் வேலூரில் உள்ள மூத்த குடிமக்களுக்கான இல்லம் உட்பட நாட்டின் 5 இடங்களில் இத்திட்டங்களை குடியரசுத் தலைவர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். மூத்த குடிமக்களுக்கான நலத்திட்ட இணையத்தையும் குடியரசுத் தலைவர் துவக்கி வைத்தார். தில்லியில் இன்று காலை வீசிய பலத்த சூறைக்காற்று மற்றும் கனமழையின் காரணமாக துவாரகாவில் சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் ஒரு பெண்ணும் அவரது 3 குழந்தைகளும் உயிரிழந்தனர். அங்குள்ள கார்காராய் கிராமத்தில் உரை கிணறு அறையில் மிகப்பெரிய மரம் சாய்ந்ததால் சுவர் இடிந்து இந்த விபத்து நேரிட்டது. இதில் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த 4 பேர் உயிரிழந்தனர். படுகாயங்களோடு மீட்கப்பட்ட ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே கனமழையின் காரணமாக விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தை இந்த ஆண்டு இறுதிக்குள் இறுதி செய்ய இருதரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளன. பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் ஐரோப்பிய ஒன்றிய அமைச்சர் மேரோஸ் செஃப்கோவிக்குடன் இதுகுறித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த ஆலோசனை குறித்து சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பியூஷ் கோயல் ஆக்கப்பூர்வமான வகையில் இந்த ஆலோசனை நடைபெற்றதாக தெரிவித்துள்ளார். அனைத்து துறைகளிலும் இந்தியா குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியிருப்பதாக மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்தியாவுக்கான கருத்தரங்கை துவக்கி வைத்து பேசிய அமைச்சர், நாடு சரியான பாதையில் முன்னேறி வருவதாக கூறினார். அனைத்து துறைகளிலும் இந்தியா வளர்ச்சி பெற்று வருவதாகவும் இந்தியாவுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பங்களிப்பை அனைத்து துறையினரும் வழங்க வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தினார். புதுதில்லியில் தேவி திட்டத்தின் கீழ் 400 புதிய மின்சார பேருந்துகளின் பயன்பாட்டை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா ஆகியோர் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தேவி திட்டத்தின் கீழ் தில்லி மெட்ரோ மற்றும் பேருந்து சேவை நிலையங்களின் போக்குவரத்தை இணைப்பதற்கு இந்த மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தில்லி அரசின் இந்த திட்டத்திற்கு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பாராட்டு தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் மத்திய அரசின் முடிவு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. தில்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, கட்சியின் மூத்த தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதங்கள் நடைபெற்றன.
கர்நாடகா, தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதிகள் 2 பேரை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு பிறப்பித்துள்ளார். கர்நாடகா உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமந்த் சந்தன் கவுடர் மற்றும் தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி கே சுரேந்தர் ஆகியோரை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க அண்மையில் மத்திய அரசுக்கு கொலீஜியம் பரிந்துரைத்தது. இதனை ஏற்றுக்கொண்டு இருவரையும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள கட்டுப்பாட்டு கோட்டில் தொடர்ச்சியாக 8வது நாளாக பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி துப்பாக்கிச்சூடு நடத்தியது. பாகிஸ்தான் ராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இந்திய ராணுவம் திறம்பட பதிலளித்ததாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குப்வாரா, பாரமுல்லா, பூஞ்ச், நௌஷேரா மற்றும் அக்னூர் பகுதிகளில் உள்ள கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் சிறிய ரக துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளன. இதற்கு இந்திய ராணுவம் உரிய பதிலடி கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து வருவதால் தெருநாய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள் KN Nehru, மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். முக்கிய துறை அதிகாரிகளும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடுவது, கருத்தடை செய்வது, கண்காணிப்பது உள்ளிட்டவை குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. மாநிலத்தில் அண்மை காலமாக நாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்தியாவில் நாய்க்கடி சம்பவங்களில் அதிகமாக நடைபெறும் மாநிலங்களில் தமிழகம் 2ஆம் இடத்தில் உள்ளது. தமிழ்நாட்டில் சுமார் 13 லட்சம் தெருநாய்கள் உள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. புதுச்சேரியில் 29 கோடியே 50 லட்சம் ரூபாயில் புனரமைக்கப்பட்ட ராஜீவ்காந்தி புதிய பேருந்து நிலையத்தை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் செயல்பட்டு வந்தது. அடிப்படை வசதிகள் குறைபாடு, பயணிகளுக்கான வசதி குறைபாடு ஆகியவற்றால் முழுவதுமாக இடிக்கப்பட்டு புதிதாக பேருந்து நிலையம் கட்ட தீர்மானம் செய்யப்பட்டது. இதன்படி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 29 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேருந்து நிலையத்தை மேம்படுத்தும் பணி கடந்த ஆண்டு துவங்கி நிறைவு பெற்றது. 4 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பேருந்து நிலையத்தில் 46 பேருந்துகள் நிறுத்தமும் 31 கடைகள் உட்பட பல்வேறு வசதிகளும் இடம்பெற்றுள்ளன. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. ராஜீவ்காந்தி பெயரிலான இந்த புதிய பேருந்து நிலையத்தை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் திறந்து வைத்தனர். அதிமுக செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அஇஅதிமுக பாஜக கூட்டணியை அங்கீகரித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்காக மெகா கூட்டணி அமைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் முயற்சிக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி, திமுக அரசுக்கு கண்டனம் உள்ளிட்ட 16 தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.
இனி தொடர்வது மாநில செய்திகள். சர்வதேச யோகா தினம் வரும் ஜூன் 21ஆம் தேதி 11வது ஆண்டாக கொண்டாடப்படுவதை முன்னிட்டு மத்திய ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பில் மொரார்ஜி தேசாய் தேசிய யோகா நிறுவனம் 100 நிறுவனங்களோடு இணைந்து 100 நாட்கள் 100 நகரங்களில் யோகா பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துகின்றது. அதன் ஒரு பகுதியாக 50வது நாளான இன்று ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் உள்ள தனியார் இயற்கை மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரியில் யோகா பயிற்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் காணொலி காட்சி மூலம் பேசிய ISCM இயக்குனர் ஆனந்த பாலயோகி பவனேனி, அமைதிப்படுத்துவது மட்டுமின்றி மனதை ஒருநிலைப்படுத்தி நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவதுதான் யோகாவின் முக்கிய நோக்கம் என்று கூறினார். பாரம்பரிய நோய்களான சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்றவைகளை அடுத்த தலைமுறைக்கு வராமல் தற்காத்துக் கொள்வதற்கு யோகா பயன்படுகிறது என்று அவர் கூறினார். தமிழக அரசே அறிவித்தும் எம் சாண்ட் விலையை குறைக்கவில்லை என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு அறிவித்தும் கூட எம் சாண்ட், ஜல்லி ஆகியவற்றின் உயர்த்தப்பட்ட விலையை திரும்பப் பெறாதது கண்டிக்கத்தக்கது என்று அவர் கூறியுள்ளார். இதனால் கட்டுமான செலவுகளும் உயர்ந்து வீடுகளின் விலையும் அதிகரிக்கும் நிலை உருவாகி இருப்பதாக அவர் கூறியுள்ளார். எனவே தமிழக அரசு குறைக்கப்பட்ட விலைக்கான அரசாணையை வெளியிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா வீரகநல்லூர் ஊராட்சி பெரியார் நினைவு சமத்துவபுரத்தில் வசிப்பவர்களுக்கு கணினி பட்டா வழங்க குடியிருப்பு சங்கத்தினர் கிராம நிர்வாக அலுவலர் கோடீஸ்வரியை அணுகிய போது லஞ்சமாக 75,000 ரூபாய் பணம் அவர் கேட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்புத்துறையினரின் ஆலோசனையின்படி அவரிடம் ரசாயனம் தடவிய பணம் வழங்கப்பட்டது. அவர் வாங்கிய போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கோடீஸ்வரியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் உத்தமர் கோவில் பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்தோடு துவங்கியது. இதனை முன்னிட்டு மூலவர் புருஷோத்தம பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. கொடிமரத்திற்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்பட்டு கருட பகவான் உருவம் வரையப்பட்ட கொடியை வேத விற்பனர்கள் மங்கள இசை முழங்க கொடிமரத்தில் ஏற்றினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு நடத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் வடம் பிடித்தல் வரும் 10ஆம் தேதி காலை 10:31 மணிக்கு நடைபெறவுள்ளது. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே பூந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ஜெயந்தி என்ற கர்ப்பிணி பூந்தோட்டம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பரிசோதனைக்காக சென்றபோது அவருக்கு சத்து மாத்திரைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த மாத்திரைகளை அவர் தொடர்ந்து பயன்படுத்தி வந்த நிலையில் ஒரு மாத்திரையில் ஸ்டாப்லர் பின் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஜெயந்தி தன்னுடைய ஆதங்கத்தை வீடியோவாக வெளியிட்டு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளீட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் குடிநீர் பிரச்சினைக்கு ஒரு மாதத்தில் தீர்வு காணப்படாவிட்டால் பாஜகவின் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விவகாரம் குறித்து சட்டமன்றத்தில் எடுத்துரைத்திருப்பதாகவும் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என அமைச்சர் பதிலளித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அதாவது குடிநீர் பிரச்சனையை பொறுத்த மட்டிலும் இங்கே திருநெல்வேலி மட்டும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் 10 நாளைக்கு ஒருக்கு தான் தண்ணி விடுறாங்க. அங்கே முக்கூடல் அணையிலிருந்து தண்ணி வருது.
அன்னைக்கு சட்டமன்றத்தில் நானும் மதிப்புக்குரிய நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் திரு MR Gandhi அவர்களும் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசியிருந்தோம். திரு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் பதிலளித்து வெகு விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம ஏற்பாடுகள் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒரு மாத காலத்திற்குள்ளாக பண்ணாவிட்டால் நிச்சயமாக இது குறித்து பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தில் இறங்கும்.
அங்கன்வாடி பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் நாட்டாண்மை கட்டிட வளாகத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அங்கன்வாடி ஊழியர்களுக்கு மே மாதம் கோடை விடுமுறை அளிக்க வேண்டும், காலி பணியிடங்களை விரைந்து நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல்துறையினர் இந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுத்துள்ள நிலையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெறுவதால் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
விழுப்புரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் ஏராளமான அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்று அவர்கள் தெரிவித்தனர். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கோடை விடுமுறை அளிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரியலூர் அண்ணா சிலையில் ஏராளமான அங்கன்வாடி பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சாதிவாரி கணக்கெடுப்பின் வாயிலாக மக்களுக்கான வளர்ச்சித் திட்டங்களை எளிதில் வகுக்க முடியும் என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை சித்தாப்பூர் பகுதியில் ONGC நிதியின் கீழ் சோலார் மற்றும் RO water வசதிகளுடன் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அங்கன்வாடி மையத்தை அவர் இன்று துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வானதி ஸ்ரீனிவாசன், அடுத்து வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பொருளாதார முன்னேற்றம் என்பது முக்கியமானதாக இருக்கும் என்று குறிப்பிட்டார்.
தமிழகம் மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதே அவர்கள் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை பற்றிய கணக்கெடுப்பின் வாயிலாக வரக்கூடிய காலத்தில் இன்னும் கூட மேம்பட்ட வகையிலே அவர்கள் வளர்ச்சிக்கு திட்டங்களை வகுக்க முடியும் என பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது.
ஆஸ்திரேலியாவில் நாளை பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆஸ்திரேலியாவில் பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் தலைமையிலான தொழிலாளர் கட்சி ஆட்சி செய்து வருகிறது. இந்நிலையில் நாளை நடைபெறவுள்ள தேர்தலில் தொழிலாளர் கட்சிக்கும் பீட்டர் டட்டன் தலைமையிலான லிபரல் நேஷனல் கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரு கட்சிகளும் பெரும்பான்மை பெறாவிட்டால் சுயேட்சை எம்பிக்கள் ஆளும் கூட்டணியை தீர்மானிப்பார்கள் என்று கருதப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் நாடாளுமன்றம் 2 அவைகளை கொண்டது. பிரதிநிதிகள் சபை என்று அழைக்கப்படும் கீழவையில் அரசாங்கம் அமைக்கப்படுகிறது. அங்கு 150 இடங்களில் குறைந்தது 76 இடங்களை கொண்ட கட்சி அல்லது கூட்டணி ஆட்சி செய்ய முடியும். ஆஸ்திரேலியாவில் 18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிப்பது கட்டாயமாகும். தகுதியுள்ள 18 மில்லியன் வாக்காளர்களில் சுமார் 4.8 மில்லியன் பேர் ஏற்கனவே தங்கள் வாக்குகளை முன்கூட்டியே பதிவு செய்துவிட்டனர். வாக்குப்பதிவு முடிந்த பிறகு இந்திய நேரப்படி பிற்பகல் 1 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை துவங்க உள்ளது. IPL cricket தொடரில் குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் டாஸ் வென்ற ஐதராபாத் பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இப்போட்டி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இன்று இரவு 7:30 மணிக்கு தொடங்க உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.